இன்று உலகம் இவ்வளவு கலக்கத்தில் இருந்தால், ஜாதிகள் ஒன்று மற்றொன்றின் மீது தாக்கினால், மக்களின் இருதயங்கள் கலகம், கோபம், அகங்காரம் என நிரம்பினால், அப்படியானால் தேவன் அமைதியாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறாரா? அல்லது அவரிடத்தில் ஒரு பதில் இருக்கிறதா? ஒரு மனிதன், ஒரு தலைவர், ஒரு சக்தி தேவனுடைய திட்டத்தை மாற்ற முடியுமா? இந்த கேள்விக்கான பதிலை சங்கீதம் 2 ஒரு வல்லமையுள்ள தீர்க்கதரிசனம். அது தாவீதின் காலத்திற்கே அல்ல, இன்றைய காலத்திற்கும் கண்ணாடி போன்றது. ஜாதிகள் கொந்தளிப்பானேன்? ஐனங்கள் விருதாக்காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் இராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசுவார், தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோனில் என்னுடைய இராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன் என்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்குச் சொந்தமாகவும் கொடுப்பேன். இரும்புக் கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தைப் போல் அவர்களை உடைத்துப் போடுவீர் என்று சொன்னார். இப்போதும் இராஜாக்களே, உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே, எச்சரிக்கையாயிருங்கள். பயத்துடனே கர்த்தரைச் சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபங்கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தஞ்செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஆகையால் இப்போது ராஜாக்களே, புத்திமான்களாகுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே, உபதேசத்தை ஏற்குங்கள். பயத்தோடு கர்த்தரைத் தொழுது நடுங்கிக் கொண்டு மகிழுங்கள். குமாரனை தாழ்மையுடன் அணைக்குங்கள், அவர் கோபத்திலே நீங்கள் வழியிலே அழிந்து போகாதபடி. ஏனெனில் அவரது கோபம் ஒரு கணத்தில் பற்றிக் கொள்ளும். அவர்மேல் நம்பிக்கை வைக்கும் அனைவரும் பாக்கியவான்கள். தாவீது ஒரு கேள்வி கேட்கிறார். மக்கள் ஏன் கலகம் கொள்கிறார்கள்? ஏனென்றால் மனித இருதயத்தில் ஒரு பிரச்சினை. நான் என் சித்தத்தின்படி வாழ விரும்புகிறேன். அதே கலகமே வானத்தில் லூசிபரை வீழ்த்தியது. அதே கலகமே ஆதாம் ஏவாளை மோசப்படுத்தியது. இன்றும் அதே கலகமே குடும்பங்களை உடைக்கிறது, ஜாதிகளை பிளக்கிறது. மனித இருதயத்தை இருளில் தள்ளுகிறது. ஒரு ராஜா இருந்தான். அவன் ராஜ்யத்தில் ஒழுங்கெல்லாம் இருந்தது. ஆனால் அவருடைய படையினர் ஒன்று சேர்ந்து கலகம் கொண்டார்கள். ஏன்? அவர்கள் அவனுடைய ஆணையை அல்ல, தங்களுடைய சித்தத்தை விரும்பினார்கள். ஆனால் கலகம் தொடங்கிய உடனேயே ராஜா பயப்படவில்லை. அவன் அமைதியாக தனது சிம்மாசனத்தில் இருந்தான். ஏனென்றால் அவன் அறிவான், கலகம் சிறியது, ஆனால் அவன் ஆட்சி அசைக்க முடியாதது. சங்கீதம் 2 இதே உருவத்தை காட்டுகிறது. தேவனுக்கெதிராக நிற்கும் மக்கள் சிறியவர்கள். ஆனால் அவருடைய பரிபாலனம் அசைக்க முடியாதது. உலகம் எதிர்த்தாலும் தேவன் கலங்குவதில்லை. அவர் சிரிக்கிறார். ஏனென்றால் அவர் அறிவார், யாராலும் அவருடைய திட்டம் கெடுகொள்ள முடியாது. யாராலும் அவருடைய வழி மாற்ற முடியாது. யாராலும் அவருடைய ஆட்சி குலைய முடியாது. அவருடைய திட்டம் யாராலும் மாற்ற முடியுமா? ஒருபோதும் இல்லை. தேவன் சொல்கிறார், இவர் என் குமாரன், நான் அவரை ராஜாவாக நிறுத்தினேன். அதாவது இறுதியான அதிகாரம் மனிதருக்கு அல்ல, அரசியலுக்கல்ல, ராஜாக்களுக்கல்ல, ஆனால் தேவனுடைய குமாரனுக்கே. அந்த குமாரனை மதிக்காதவர்கள் வழியிலே நொறுங்கி விடுகிறார்கள். ஆனால் அவருடைய சரணத்திற்கு ஓடுவோர் உண்மையில் பாக்கியவான்கள். இன்று உங்கள் முன்பும் இரண்டு வழிகள்: கலகம் அல்லது தேவனுடைய சரணம். ஒரு வழி உடைக்கிறது, மற்றொன்று சமாதானம், பாதுகாப்பு, ஆசீர்வாதம் கொடுக்கிறது. உலகம் மாறலாம், நியமங்கள் மாறலாம், ஜாதிகள் மாறலாம். ஆனால் அவருடைய தீர்ப்பு, அவருடைய ராஜ்யம் ஒருபோதும் மாறாது. கர்த்தாவே, உன் வழியை தேர்ந்தெடுக்க எனக்கு ஞானம் தா. கலகமுள்ள உலகிலிருந்து என்னைக் காக்க உன் குமாரனுடைய சரணத்தில் என்னை நிலைநிறுத்து. என் வாழ்வில் சமாதானம், விவேகம், உன் ராஜ்யம் நிலை பெறட்டும். ஆமென்.